ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல மூக்கடலை வச்சு ஒரு சூப்பரான vegetable biryani எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ரொம்ப சூப்பரா இருக்கும். வீடியோ ஃபுல்லா பாருங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருள் வேணும் அப்படின்னு பார்த்துடலாம். மூக்கடலையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், கொண்டக்கடலையை. அதுக்கப்புறமா வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு நானூறு கிராம் எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு நானூறு கிராம் எடுத்திருக்கேன். காரத்திற்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் எடுத்திருக்கேன். தனியா, கொத்தமல்லி, பட்டை, லவங்கம், அப்புறமா காய்கறி வந்து பீன்ஸ் கேரட் அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுதையும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அரிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா இப்போ தான் ஊற வச்சேன். ஏன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ண போக முன்னாடி ஊற வச்சா தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா மீல் மேக்கரை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போது ஒரு பிரியாணி பாத்திரத்தில் இரநூத்தி நாற்பது எம்எல் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் பிரியாணி செய்யும் போது தான் நான் சொல்கிறது தான். சிக்கன் பிரியாணி இருந்தால் ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் தேவைப்படும். நார்மல் வெஜிடபிள் பிரியாணியாக இருந்துச்சுன்னா ஒரு கிலோவுக்கு கால் கிலோ எண்ணெய் ஆட் பண்ணலாம். ஆனால் நான் வந்து டென் மில்லி கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இரநூத்தி நாற்பது எம்எல் ஓகே, கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கோல்டன் கலர் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இப்போ மிளகாய் பொடியை ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் பொடி எதுக்காக இப்போவே ஆட் பண்ணுறேன் அப்படின்னா நல்லா கலர் கொடுக்கும். அதனால் மிளகாய் பொடியை இப்போயே ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து எந்த மெஷர்மெண்ட் எடுப்பேன் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி நான் நிறைய பிரியாணி வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். இருந்தாலும் ஒரு தடவை சொல்கிறேன். நான் வந்து எப்போவுமே ஒரு உள்ளங்கை அளவு தான் எடுப்பேன். இருந்தாலும் உங்களுக்காக நூறு கிராம் அளவுக்கு பூண்டு, நூறு கிராம் அளவுக்கு ஈக்குவலாக தான் நான் எடுப்பேன் எப்போவுமே. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நூறு கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்தால் நூறு கிராம் அளவுக்கு இஞ்சி எடுப்பேன். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. இஞ்சி பூண்டு வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பீன்ஸும் கேரட்டை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது கொத்தமல்லியும் புதினாவையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினதும் எடுத்து வச்சிருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன்.
தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா ஓரளவுக்கு மேஷ் ஆகட்டும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சோயா வந்து போடுறதுக்கு முன்னாடி நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு போடுங்க, அப்போ தான் நல்லா வரும். சோயா எல்லாமே ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வேக வச்சுருக்க கொண்டக்கடலையை ஆட் பண்ணிக்கணும். வேக வச்சுட்டு தான் ஆட் பண்ணணும், கொண்டக்கடலை அப்படியே ஆட் பண்ணக்கூடாது. அதனால் வேக வச்சுட்டு ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச கொண்டக்கடலையை ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நான் இரநூறு கிராம் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இரநூறு கிராம் இருக்கும் இது. அதனால் இரநூறு கிராம் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நான் எப்போவுமே கல்லுப்பு போடுற பழக்கம் தான் எனக்கு பிரியாணியில். அதனால் எனக்கு உள்ளங்கை அளவுக்கு நான் வந்து கல்லுப்பு போட்டுக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஒரு கிலோ அளவுக்கு பிரியாணிக்கு எந்த அளவுக்கு உப்பு போடணும் தூள் உப்பு அப்படின்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அஞ்சு ஆழாக்கு அரிசி எடுத்திருக்கேன். அப்போ நான் எட்டு ஆழாக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது என்ன தண்ணி அப்படின்னா கொண்டக்கடலையே வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த தண்ணி ஒரு மூணு கிளாஸ் இருந்துச்சு. நார்மல் வாட்டர் வந்து ஒரு அஞ்சு கிளாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா, அந்த அளவுக்கு தான் ஆட் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுட்டு கொதி வந்ததுக்கப்புறமா அரிசியை ஆட் பண்ணிக்கலாம்.
வந்து பார்த்தீங்கன்னா டபுள் அரிசி எடுத்திருக்கேன். மூணு மூணு ஆளாக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நார்மல் அரிசி வந்து ரெண்டு ஆளாக்கு எடுத்திருக்கேன். ரெண்டுமே ஒன்றா போட்டு தான் ஊற வச்சிருக்கேன். ஸோ இப்போ இதை நான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நம்ம வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா தண்ணி கொதிச்ச உடனே நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போ நான் ரெண்டு அரிசி டபுள் அரிசி ஆட் பண்ணியிருக்கேன் இல்லையா, டபுள் அரிசி வந்து நான் வந்து வடிகட்டிடுவேன். ஏன்னா அந்த தண்ணி நம்ம வடிகட்டும் போது நம்ம எடுத்து போடும்போது இதில் இருக்க தண்ணி அதில் இருக்க தண்ணியெலாம் மிக்ஸ் ஆகும். அதனால் அரிசியும் வந்து குழையிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் சாதம் வடிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு அரிசியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியெல்லாம் போனதுக்கப்புறமா தான் நான் ஆட் பண்ணுவேன். அரிசி எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் பாதி எலுமிச்சை பழம் தான் எடுத்திருக்கேன். அதனால் எலுமிச்சை பழத்தை இப்போ பிழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ மூடி வச்சிடலாம். ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் வத்தினதுக்கு அப்புறமா முக்கால் பதம் வெந்திருக்கும் அரிசி. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருக்கும்போது நம்ம இப்போ தம் போட போகிறோம். தம் போடுறதுக்கு ஒரு தோசைக்கல், நல்லா கனமான தோசைக்கல்லாக எடுத்துக்கோங்க. க இது வந்து இரும்பு தோசைக்கல் தான் நல்லா செட் ஆகும். அதுக்கு அதுக்கு முன்னாடி நான் வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி மூடி வச்சுட்டு தோசைக்கல் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு வெயிட் எடுத்தாவது வச்சிடலாம். நான் தண்ணி ஆட் பண்ணி தான் மேலே ஒரு வெயிட் வச்சுருக்கேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், briyani எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நான் இன்றைக்கி தான் டபுள் அரிசியில் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு briyani. சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். நல்லா சுட சுடன்னு வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.